அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை மூடி மறைத்து மாணவிக்கு டிசி கொடுத்து வெளியேற்றியதாக இந்திய மாணவர் சங்கத்தினரின் போராட்டம் குறித்து தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சசிதரன். சசிதரன், வணக்கம். இந்த சம்பவத்துடைய முழுமையான பின்னணி என்ன? விசாரணையின் தற்போது நிலவரம் என்ன?
சென்னை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி தரமணி பகுதியில் செயல்பட்டு வருகிறது. மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி தொழில்நுட்ப கல்லூரியாக இங்கு செயல்பட்டு வருகிற நிலையில் இங்கு படிக்கக்கூடிய இரண்டு மாணவிகள் விடுதியில் தங்கி படிக்கிறார்கள். அவர்கள் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி இரண்டு ஆண் நண்பர்களுடன் வெளியே சென்று வருவதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் அது போன்று சென்றுவிட்டு மீண்டும் விடுதிக்கு ஒரு மாணவி மட்டுமே இரவு திரும்பியிருக்கிறார். மற்றொரு மாணவி மறுநாள் காலை திரும்பியிருக்கிறார். இது சம்பந்தமாக கல்லூரி முதல்வர் உடனடியாக அவர்கள் பெற்றோர்கள் அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு இருவருக்குமே டிசி கொடுத்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக போலீஸ் தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டு அந்த இரண்டு சிறுமிகளும், அதாவது 16 வயதுக்குட்பட்ட மாணவிகள் இரண்டு பேரும் வெளியே சென்று விட்டு வந்தது சம்பந்தமாக
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
புகார் அளிக்கப்பட்டு அவர்கள் இருவரையும் போலீசார் உடையில், அதாவது போலீஸ் உடையில் அவர்களை விசாரிக்கக்கூடாது. 18 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதால் மப்டியில் தான் அவர்களை விசாரிக்க வேண்டும். அதுவும் பெண் போலீஸ் தான் விசாரிக்க வேண்டும். அவர்களை காவலர்கள் உடையில் விசாரித்ததால் அவர்கள் முறையாக விசாரணை நடத்தவில்லை, சிறுமிகளை மிரட்டி இருக்கிறார்கள் என்று கூறி இந்திய மாணவர் சங்கத்தினர் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அவர்களை கல்லூரி விடுதியில் சேர்க்க வேண்டும், மீண்டும் கல்லூரியிலும் சேர்க்க வேண்டும், அவர்களை டிசி கொடுத்து அனுப்பக்கூடாது என்று முழக்கங்களை இட்டு கல்லூரியின் முன்பு வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு முதல்வரிடம் சென்று மனு அளிக்க உள்ளதாகவும் உள்ளே நுழைந்த அவர்களை போலீசார் உள்ளே சொல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினர். தடையை மீறி இந்திய மாணவர் சங்கத்தினர் கல்லூரி முதல்வர் அறைக்கு இருக்கக்கூடிய உள்ளே பகுதிக்கு சென்றனர். அப்போது காவலர்களுக்கும் இந்திய மாணவர் சங்கத்தினருக்கும் இரண்டு தரப்பினருமே பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு கைகலப்பாக மாறி ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொண்டதால் காவல் ஆய்வாளர் பிரபு மற்றும் உட்பட பல காவலர்களுக்கு அங்கே காயம் ஏற்படக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிந்தது. உடனடியாக மாணவர்கள் அங்கே கல்லூரி உள்ளே உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு பின்பாக முறையாக அங்கே பாலியல் வன்கொடுமை சம்பவம் செய்திருக்கப்பட்டிருப்பது, மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மையானால் உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவலர்கள் இந்திய மாணவர் சங்கத்தினரிடம் உறுதியளித்ததை அடுத்து அந்த போராட்டம் கைவிடப்பட்டு மாணவர்கள் பின்பு கலைந்து சென்றனர். இதனால் அந்த போலீசாருக்கும் இந்திய மாணவர் சங்கத்தினருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பார்த்திபன்.
ரைட், நன்றி சசிதரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.